ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று நாம் எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், சனி தோஷத்தை நீக்கும் ஆடி சனிக்கிழமை வழிபாடு. ஒருவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியது அவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்களே. அதிலும் குறிப்பாக நவகிரகங்களில் ஒருவராக திகழக்கூடிய சனீஸ்வர பகவானே ஒருவருடைய வாழ்க்கையின் ஏற்றத்திற்கும் இறக்கத்திற்கும் காரணமாக திகழ்கிறார். ஒருவருடைய கர்ம வினைக்கு ஏற்றவாறு அவர்களுக்கு பலனை தரக்கூடியவராகத்தான் சனீஸ்வர பகவான் திகழ்கிறார். அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானின் பார்வையோ தாக்கமோ ஒருவருக்கு ஏற்பட்டுவிட்டால் அவருடைய வாழ்க்கையே தலைகீழாக மாறும். அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானின் தோஷத்தை நீக்குவதற்கு ஆடி சனிக்கிழமை செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். ஆடி சனிக்கிழமை வழிபாடு. சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளில் இருந்து வெளியே வருவதற்கு ஒரு சில தெய்வங்கள் உறுதுணையாக இருக்கின்றன. அப்படிப்பட்ட தெய்வங்களுள் மிகவும் முக்கியமான தெய்வமாக பிள்ளையார், ஆஞ்சநேயர் மற்றும் காலபைரவர் திகழ்கிறார். சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகும் என்று கூறப்படுகிறது. அதிலும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையில் நாம் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்தோம் என்றால் சனி தோஷம் முற்றிலும் நீங்கி சனியின் அருள் பார்வை நம் மீது படும் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆஞ்சநேயர் வழிபாட்டை பற்றி இப்பொழுது பார்ப்போம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை என்பது ஜூலை மாதம் 19ஆம் தேதி வருகிறது. அன்றைய நாளில் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சாற்றி முழு மனதோடு வழிபாடு செய்ய வேண்டும். நெய் தீபம் ஏற்றி வைத்து ஆஞ்சநேயரை 11 முறை வலம் வந்து அவருக்கு முன்பாகவோ அல்லது அந்த ஆலயத்தில் ஏதாவது ஒரு இடத்திலோ அமர்ந்து கொண்டு ஆஞ்சநேயரை முழு மனதோடு நினைத்து கொண்டு பின்வரும் இந்த ஒரு வரி மந்திரத்தை கூற வேண்டும். இப்படி ஆடி சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயர் ஆலயத்தில் அமர்ந்து இந்த மந்திரத்தை கூறுவதன் மூலம் ஆஞ்சநேயரின் அருளால் சனி தோஷம் முற்றிலும் விலகும். ஆலயத்திற்கு செல்ல இயலாது என்பவர்கள் வீட்டிலேயே ராகுகால யமகண்ட நேரத்தை தவிர்த்துவிட்டு ஆஞ்சநேயரின் படம் இருக்கும் பட்சத்தில் அவருக்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து இந்த மந்திரத்தை 11 முறை கூறலாம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்று மிகவும் எளிமையான ஆஞ்சநேயரின் மந்திரத்தை முழு மனதோடு நினைத்து யார் ஒருவர் கூறுகிறார்களோ அவர்களுக்கு ஆஞ்சநேயரின் அருளால் சனிதோஷம் முற்றிலும் நீங்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.